வணக்கம். மற்றொரு காணொளியில் சந்திக்கின்றேன். நான் உங்கள் வித்தகன். இன்றைய அரசியல் நிலவரங்கள் பற்றி பார்க்கிற போது ஒரு தளம்பல் நிலை, அதாவது வந்து எவ்வாறு எங்களோட பொருளாதாரம் ஒரு தளம்பல் நிலையை எதிர்கொண்டிருக்கிறதோ அதே மாதிரி தான் இந்த அரசியல் நிலைமைகளுமே வந்து எதிர்கொண்டிருக்கின்றன. இந்த தென்னிலங்கை அரசியலை நாங்கள் தாண்டி அல்ல எங்களுக்கு தென்னிலங்கை அரசியல் சார்ந்த விடயங்கள் பேசுவதை விட அதிகமாக எங்களோட தமிழ் அந்த அரசியல் நிலைமைகளை பேசுவதுதான் ஒரு நியாயமானது. ஏனென்று சொன்னால் தென்னிலங்கை அரசியல் ஒரு தெளிவாகி கொண்டிருக்கிறது. எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகள் வந்து குழப்ப நிலையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். காரணம் வந்து இந்த அனுரகுமார திசாநாயக்கனுடைய அரசியல் அமைப்பின் அல்லது அரசியல் பயணத்திலே வந்து தமிழ் மக்களுக்கு ஏதாச்சும் ஒரு தீர்வினை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற அந்த முனைப்பிலே வந்து அவர்கள் செயற்படுகிறார். இது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியாக இருக்கலாம், அல்லது அதாவது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான தமிழ் தேசிய மக்கள் முன்னணியாக இருக்கலாம், அல்லது இலங்கை தமிழரசு கட்சியாக இருக்கலாம். அதே போல தமிழரசு கட்சியிலிருந்து பிரிந்து சென்று புதிய ஒரு கட்சி உருவாக்கி இருக்கக்கூடியவர்களாக இருக்கலாம். இப்போது அந்த தமிழ் மக்களிடையே ஒற்றுமை என்பது தேவை என்ற ஒரு விஷயத்தை உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள். காரணம், கடந்த தேர்தலை பொறுத்தவரையில வந்து நாடளாவிய ரீதியிலே மட்டக்களப்பு மாவட்டத்தை தவிர மிச்சிய ஏனைய 24 மாவட்டங்களிலுமே வந்து தேசிய மக்கள் சக்தி அதிக ஆசனங்களை பெற்றுக் கொண்டிருந்தது. யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் அல்லது யாழ்ப்பாணம் கிளிநொச்சி தேர்தல் தொகுதியை பொறுத்தவரையில் ஒரு தேசிய கட்சி அதிக ஆசனத்தை பெற்றுக் கொண்டது என்பது இது முதல் தடவை. மஹிந்த ராஜபக்சனுடைய ஆட்சி காலமா இருக்கலாம், அல்லது அதற்கு முன்னர் இருந்த சந்திரிகா பண்டாநாயக்கனுடைய ஆட்சி காலமா இருக்கலாம், அல்லது மைத்திரிபால சிறிசேனனுடைய ஆட்சி காலங்களாக இருக்கலாம். ஏன் அதன் பிற்பாடு மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்றுக்கொண்ட கோட்டபாய ராஜபக்சனுடைய ஆட்சி காலமாக இருக்கலாம். இந்த தமிழ் பிரதேசத்திலே தேசிய கட்சி என்பது ஒரு அதிக ஆசனத்தை பெற்றுக்கொண்டது என்பது இல்லை, வரலாற்றிலே அந்த இடம் இல்லை. ஆனால் இந்த தேசிய மக்கள் சக்தி அதிகாசனங்களை பெற்றுக்கொண்டது மிகப்பெரிய ஒரு தமிழர்களுக்கு விழுந்த அடியாகத்தான் பார்க்கப்படுகிறது. அதனை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று சொல்லி தற்போது ஒரு குழுவினர் முயன்று வருகின்றனர். இப்போ இலங்கை தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில் ஒரு குழப்பமான அரசியல், அதாவது எங்களுக்கு காலங்காலமாக இருந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய இரண்டு அல்ல மூன்று கட்சிகளாக நான் பார்க்கக்கூடியது வந்து ஒன்று தமிழர் விடுதலை கூட்டணி, அதன் பிற்பாடு இலங்கை தமிழரசு கட்சி, அடுத்ததாக வந்து அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ். இந்த மூன்றும் தான் நீங்கள் தமிழ் மக்களுக்குரிய ஒரு தீர்வினை பெற்றுக் கொடுக்கக்கூடிய அல்லது தமிழ் மக்களுக்காக அப்போது உருவாக்கப்பட்ட மிகப்பெரிய கட்சிகள், பழம்பெரும் கட்சி என்று கூட சொல்லலாம். இன்று தமிழர் விடுதலை கூட்டணி என்பது காணாமல் போய்விட்டது. அதனுடைய அரசியல் செயற்பாடுகள் வந்து முடக்கப்பட்டிருக்கின்றன அல்லது மிகப்பெரிய அடியாக விழுந்திருக்கிறது. ஆனால் முன்னைய காலத்தில் வந்து தமிழர் விடுதலை கூட்டணி என்பது இலங்கை அரசாங்கத்திற்கு சவால் விடுக்கக்கூடிய வகையில வந்து அதிக ஆசனங்களை பெற்றுக்கொண்டது என்றுதான் சொல்ல வேண்டும். எதிர்கட்சி ஆசனத்தை கூடி தேர்தல் மூலமாக பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த விடயம் இருக்கின்ற நிலையில்தான் இப்போ இருக்கக்கூடிய அந்த இலங்கை தமிழரசு கட்சி அல்லது அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் இந்த இரண்டுக்குமே வந்து மிகப்பெரிய ஒரு போட்டி காணப்படுகிறது. விடுதலை புலிகளின் காலத்திலே வந்து இந்த கட்சிகளால் தமிழ் கட்சிகள் அனைத்தையுமே ஒன்றிணைத்து தமிழ் தேசிய கூட்டமைப்பாக உருவாக்கப்பட்ட அந்த வரலாறு எல்லோருக்குமே தெரியும். அதை நான் சொல்லித்தான் தெரிய வேண்டும் என்று அவசியம் இல்லை. அது எல்லா இலங்கை இருக்கக்கூடியவர்களா இருக்கலாம் அல்லது புலம்பெயர்ந்து வாழக்கூடிய தமிழர்களா இருக்கலாம், எல்லாருக்குமே அது தெரிந்து கொண்ட விடயம். இதுல வந்து இலங்கை தமிழரசு கட்சி இருந்தது, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் இருந்தது, EPRL இந்த EPRL flood இருந்தது, டெலோ இருந்தது, இவ்வாறு நிறைய கட்சிகள் இதுக்குள்ள இருந்தன. அதன் பிற்பாடு வந்து இந்த போர் மௌனிக்கப்பட்டதன் பிற்பாடு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இவர்களுக்குள்ளே வந்து ஒரு பிடுங்குப்பாடு வரவழைக்கும். அப்படி வரவழைக்கிட்ட அந்த காலகட்டத்தில தான் அகில இலங்கை தமிழ் காங்கிரசினுடைய தலைவராக இருந்திருக்கக்கூடிய kajendrakumar பொன்னம்பலம் தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து பிரிந்து சென்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணி என்று சொல்லி ஒரு கட்சியை உருவாக்கி, அதே போல வந்து அவருடைய வெளியேற்றத்தின் பிற்பாடு வந்து இந்த EPRL ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணி என்று சொல்லப்படக்கூடிய சுரேஷ் பிரேமச்சந்திரன் தலைமையிலான இந்த கட்சியுமே வந்து வெளியேறி, இவ்வாறு ஒவ்வொருத்தராக வெளியேறுகின்ற போது தமிழரசு கட்சியிலே வந்து, அதாவது தமிழ் தேசிய கூட்டமைப்புல வந்து இலங்கை தமிழரசு கட்சி, புளொட், டெலோ இவர்கள்லாம் அங்கே இருந்தார்கள். அதன் பிற்பாடு ஒரு குழப்பம் ஏற்பட்டு இந்த ஜனாதிபதி சட்டத்தரணியா இருக்கக்கூடிய எம்.ஏ. சுமந்திரனுடைய வருகையின் பிற்பாடு அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஒரு பிளவுபட தொடங்கியது, மிகவுமே வந்து பிளவுபட தொடங்கியது. இதிலே தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு உறுப்பினர், சாரி, தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய மத்திய குழு உறுப்பினராக நியமிக்கப்பட்ட சுமந்திரன் தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய ஊடக பேச்சாளராக நியமிக்கப்பட்டு மிகப்பெரிய ஒரு பங்கு வகிக்க வலிக்கிறார். அதன் பிற்பாடு வந்து இவர்களுக்குள்ளே வந்து போட்டி அதிகாரங்கள் வரவழைக்கிறது. தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய தலைவர் இரா சம்பந்தனுடைய மறைவின் பிற்பாடு வந்து அந்த கட்சிக்கு யார் தலைமை தாங்குவது என்ற ஒரு விடயத்திலே வந்து அங்கே பிடுங்குப்பாடு. இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தலைவர் மாவை சேனாதிராசாவுக்கு பின்னர் வந்து யார் அந்த தமிழரசு கட்சியை பொறுப்பேற்பது, ஸ்ரீதரனா சுமந்திரனா என்ற ஒரு குழப்பத்திலே வந்து இந்த கட்சிகள் வந்து வெளியேற தொடங்கின. இந்த குழப்பத்தில் தான் புளொட் டெலோ வெளியேறியது. இங்கே தமிழரசு கட்சி என்றது மட்டும்தான் இருந்தது. அதன் பிற்பாடு ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் வந்து நடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது வந்து தமிழரசு கட்சிக்குள்ள மிகப்பெரிய ஒரு பிளவு ஏற்பட்டது. மிகப்பெரிய பிளவு. தமிழரசு கட்சியினுடைய கொழும்பு கிளைக்கும் தமிழரசு கட்சிக்கும் இடையில வந்து ஒரு பூகம்பம் உருவாகி அதிலிருந்து கே.வி. தவராசா வெளியேறினார். அந்த பிற்பாடு மகளிர் அணி வெளியேறியது. வெளியேறி ஒவ்வொரு கட்சிகளோட கூட்டணி அமைத்துக் கொண்டார்கள். இப்போதும் வந்து அந்த பிடுங்குப்பாடு போய்கொண்டு, ஆனால் இந்த பிடுங்குப்பாடு மிக நீண்ட காலத்திற்கு இருக்க போவதில்லை அல்லது இருந்துவிட முடியாது. காரணம், இவ்வாறு பிடுங்குப்பாடோடு தமிழ் அரசியல் இருக்குமாக இருந்தால் எங்களுடைய தமிழருடைய இருப்பு இலங்கையிலே கேள்விக்குறியாக மாறிவிடும் என்பதுதான் யதார்த்தம். எனவேதான் இந்த கட்சிகளை ஒன்றிணைத்து ஒரு புதிய ஒரு கட்சி, அதாவது வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பாக மீண்டும் செயற்படுவதற்கான பேச்சுவார்த்தைகள் வந்து முன்னெடுக்கப்படுகின்றன. செல்வம் அடைக்கலநாதன், ஸ்ரீதரன் மற்றும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஆகியோர் இந்த முனைப்பிலே வந்து ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். கடந்த வார கூட்டத்திலே வந்து சுமந்திரன் வெளியேற்றப்பட வேண்டும் என்ற விடயத்தை தான் அதிகமாக வலியுறுத்தப்பட்டது. இந்த சுமந்திரனுடைய வெளியேற்றம் இருக்குமாக இருந்தால் கட்சிகள் ஒன்றிணைந்து மிக பலமான ஒரு தமிழ் கட்சியா உருவாகும் என்பதில் எந்த விதமான சந்தேகமே கிடையாது. ஆனால் இப்போ வந்து இருப்பது, இப்போ பிளவுபட்டிருக்கக்கூடிய கட்சிகளை ஒன்றிணைப்பது எவ்வாறு, அந்த கேள்விதான் ஓடிக்கொண்டே இருக்கிறது. அதற்கான முனைப்புகளும் வந்து செயற்படுகின்றன. இலங்கை தமிழரசு கட்சியை நிராகரித்து விட்டு அல்லது புறந்தள்ளி விட்டு தமிழர்களுக்கான தீர்வு திட்டத்தை பெற்றுக்கொள்ள முடியாது என்ற விடயத்தை அண்மையிலே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்திருக்கின்றார். இது வரவேற்கத்தக்க ஒரு விடயம். இவ்வாறு சொல்லப்பட்டது என்பது எங்களுடைய கட்சிகள் வந்து பலப்பட வேண்டும் என்ற விடயத்தை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் உணர்ந்திருக்கின்றார். தமிழரசு கட்சியோ அல்லது ஏனைய கட்சிகளுக்கு வந்து இது உணர்த்தப்பட வேண்டிய கட்டாயத்தில வந்து கஜேந்திரகுமார் தள்ளப்பட்டிருக்கின்றார். இம்முறை அவர்களுக்கு வந்து ஒரே ஒரு ஆசனம் கிடைத்திருந்தாலும் கூட எதிர்வரும் காலங்களிலே நடைபெறப்போற தேர்தல்களை வந்து எவ்வாறு சந்திப்பது என்ற விடயம் ஒரு கேள்விக்குறி. இப்ப உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு முன்னர் வந்து கட்சிகள் ஒன்றிணையப்பட வேண்டும், ஒன்றிணைக்கப்பட வேண்டும். ஒரு பலமான ஒரு அணியாக திரண்டு இம்முறை தமிழ் தேசிய மக்கள் சக்தி இடம் கொடுக்காது எங்களுடைய சுய ஆட்சியை வந்து நாங்களே பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில வந்து ஒரு கட்டாய காலகட்டத்தை உருவாக்க வேண்டும் என்ற விடயத்திலே தமிழ் தரப்பு வந்து முனைப்பாக நிற்கின்றது. மாகாண சபை தேர்தல் நடைபெற இருக்கின்றது. அந்த மாகாண சபை தேர்தலில் வந்து தேசிய கட்சி வரக்கூடாது என்ற அந்த கோட்பாட்டிலே அல்லது அந்த கொள்கையில வந்து தமிழ் தரப்பு வந்து நிற்கின்றது. இதற்கு எல்லாம் காரணம் வந்து எங்களுடைய தமிழ் தரப்பு, முன்னைய தமிழ் தரப்புகள் விட்டிருந்த பிழையாகத்தான் நாங்கள் சொல்லப்பட வேண்டும். நாங்கள் இந்த கட்சிகளை பிரித்து கொண்டு வெளியேறி வேறு கட்சிகளை உருவாக்கியோ அல்லது சுயேட்சை குழுக்களாக தேர்தலை போட்டியிடாமல் ஒற்றுமையாக நின்றிருந்தால் இந்த 4 ஆசனங்களுமே வந்து தேசிய கட்சிக்கு சென்றிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. கடந்த தேர்தலுடைய அந்த வாக்கு எண்ணிக்கையை பார்க்கின்ற போது தெளிவாக தெரிகிறது, தமிழ் தேசிய கூட்டமைப்பு, அதாவது இலங்கை தமிழரசு கட்சிக்கு கிடைத்திருக்கக்கூடிய அந்த வாய்ப்பும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு கிடைத்திருக்கக்கூடிய அந்த வாக்குகளுமே சேர்த்து பார்க்கிற போது கிளிநொச்சி யாழ்ப்பாணம் அந்த தேர்தல் தொகுதியில வந்து தமிழ் தரப்புக்கு மிகப்பெரிய ஒரு ஆசனம் கிடைத்திருக்கும் என்பதுதான் உண்மை. இவர்கள் பிரிந்து நின்றது வந்து யாருக்கு? தேசிய கட்சிக்கு ஒரு வாய்ப்பாக அமைந்து விட்டது. ஊர் இரண்டு பட்டால் கூத்தாடிக்கு கொண்டாட்டம் என்பது போல இப்போ தமிழரசு கட்சிகள் அல்லது தமிழ் கட்சிகள் வந்து பிரிஞ்சு நிற்கின்றது என்பது மிகப்பெரிய ஒரு தமிழர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய பலவீனம். இங்க நில அபகரிப்புகள், தொல்பொருள் மயமாக்கலாக இருக்கலாம், அல்லது காணி சுவீகரிப்புகள் அல்லது காணி விடுவிப்புகள் சம்பந்தப்பட்ட விடயங்கள் எல்லாமே நாங்கள் ஒரு நிலையான தீர்வை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் தமிழ் கட்சிகள் நிச்சயம் ஒன்றிணைக்கப்பட வேண்டும், ஒன்றிணைய வேண்டும் என்பதுதான் யதார்த்தம். இது எதிர்காலத்திலே நடப்பதற்கான வாய்ப்புகளை வந்து kajendrakumar Ponnambalam, Sritharan, Selvamadaikkalanathan ஆகியோர் முனைப்பாக நிற்கிறார்கள். இவர்களுக்கு வந்து ஒத்துழைப்பு வழங்கி தமிழ் கட்சிகள் ஒன்றிணைத்து எங்களுடைய தமிழ் தேசியத்தை பலப்படுத்துவதற்குரிய வாய்ப்புகளை ஏற்படுத்த வேண்டும் என்ற விடயத்தையும் இந்த காணொலியூடாக நானுமே வந்து தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றொரு காணொலியில் சந்திக்கின்றேன். வணக்கம்.